இது வந்து சம்பிரதாயத்தின்படி நாட்டில் ஒரு இதுகள் நடக்கக்கூடாது.
ஒரு ஆடை ஒன்று நிற்குது. நான் அன்றைக்கு தான் முதல் தடவை இப்படி ஒரு ஆடை பார்க்குறேன். தலையில் கொம்பு இல்லாத ஒரு சணல் ஆடாம்.
10 லட்சம் ரூபாய்க்கும் விற்றுருக்குறாங்க கடை.
யூரோவில் என்று சொல்லி சொன்னால் இப்போ 8 லட்சம் ரூபா.
பிடிச்சிருக்கா இல்லை அளவெட்டி வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
இறைச்சி எவ்வளோ விழுமுன்றது ஒரு தகுதி இருக்கும். மயிர் தொகையாக இருக்கும், மயிர் இல்லாமல் இருக்கும்.
வித்தியாசமான சாஃப்டான முடியா இருக்கு.
வணக்கம் வரவளை, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பது மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிடாய் ஆடை நிற்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அளவெட்டி தெற்கு இளந்தகட்டை வைரவர் ஆலயத்தில் வந்து நாளைக்கு வந்து வேள்வி நடக்க இருக்குது. அந்த வீடியோ தான் இன்றைக்கு நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இன்றைக்கு மறுபடியும் எங்களோட இணைஞ்சிருக்கிறார் நண்பர் ருக்ஷித். அதுவும் இன்னொரு இல்லை, அவன்ட லக்குக்கு வந்து ஒரே எங்களுக்கு இந்த வேள்வி வீடியோக்கு மட்டும் நீ வார என்ன?
ஓ, இதோட வந்திருக்கோம் ஒரு 4-5 வேள்வி
இதோட எத்தனை வேள்வி வீடியோ என்னோட வந்துட்டு போட்டதே ஒரு 4 வீடியோ, அதுக்கு 4 5ன்னுட்டான். ஒரு 3 வீடியோ அப்படியே வந்துருவேனே. ஒரு 3 வீடியோ அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களோட பழைய வேள்வி வீடியோ பார்க்காதாக்கள் அதை போயிருக்கா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வேள்வி வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தாக்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காதாக்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாங்கள் சுற்றி பார்ப்போம், என்னென்ன எவ்வளவு ஆடை நிற்குது, என்ன மாதிரி ஆடை நிற்குது, என்ன விலையில நிற்குது சொல்லி பார்ப்போம். ஓகே, வாங்க போவோம்.
காத்திருந்து பாரு ராஜா. தலையா போட்டா தெரியும் தீயா நானா பார்த்து விடு. தலையா போட்டா தெரியும் தீயா நானா பார்த்து விடு. என் வானம் மேந்திருக்கும் நீ.
அதே என்கிட்ட போய்
திருப்பி தாங்க.
<laughs> பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து ஒரு 150 கிலோ இருக்குமுண்டு இந்த நபர் தான் சொல்கிறார்.
vino நிற்க இந்தியாவில் ரஞ்சித் அண்ணா நிற்கிறார்.
vino, என்ன மாதிரி அங்கே சொன்னீங்க சின்ன கடையில் இருக்குன்னு, இப்போ என்ன மாதிரி ஓகேயா?
இது அங்கே நாங்கள் முன்னுக்கு பார்த்த இடமெல்லாம் வந்து குட்டி குட்டி கடையாக இருந்தால் இதெல்லாம் பெரிய, நாங்கள் பழைய வீடியோஸில் பார்த்த மாதிரி பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்குது.
அப்போ என்ன செய்ய ஒண்டை ஓண்டுவோமோ?
வேண்டுவோம் வேண்டுவோம். வீடியோ பார்க்குறவங்க இவங்களை என்னடாப்பா கிழமைக்கு ஒரு ஆட்டு வீடியோ போடுறாங்க, ஒரே ஆடு அடிச்சு தின்றாங்கன்னு நினைக்க போகிறாங்க.
கிழமைக்கே ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கடைசியா இதெல்லாம் இந்த ஆட்டின் உரிமையாளர்கள் பாருங்க. ஆட்டின் உரிமையாளர் நிற்கிறார், வளர்த்துட்டு வடி அதோட ரெண்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து கொண்டு நிற்கிறார் அண்ணா. ஆடு மாதிரி தான் கட்டி பிடிச்சி கொண்டு நிற்குது அண்ணா. பாருங்க, ரெண்டு கருப்பாடு நிற்குது.
சொல்லுங்க. சுப்பிரமணியம் சேர்ந்தேன். நாங்கள் கனால மாத்தம் இருக்கோம். எத்தனை வருஷமா நாங்க இது நான் கூட 4 வயசு கூட. இது ஒரு 3 ரூபா, 3 லட்சம், 3 லட்சம். அது கொஞ்சம் மட்டும் 2, 2.5, 2.5.
இந்த இடத்துல வந்து நிறைய ஆடுகள் நிற்கிறது போல. உள்ள போய் பார்ப்போம். நிறைய பேர் வந்து பார்க்கலாம், பார்ப்போம். அப்படி என்ன பெரிய ஆடா சின்ன ஆடான்னு போய் பார்ப்போம். நல்ல பெரிய ஆடுகள் தான், நல்ல பெரிய வெள்ளாடு. பாருங்க எப்படி ஆடுன்னு சொல்லி.
நாங்கள் ஒரு அதாவது வந்து ஒரு கோயில் ஒரு வேண்டி விழாவுக்கு நாங்கள் நேர்ந்து கொள்றோம். எங்கட இது வந்து சம்பிரதாயப்படி நாட்டில் ஒரு இதுகள் நடக்கக்கூடாது, ஒரு பிரச்சனை இல்லாம அந்த கோயிலுக்கு நாங்கள் நேர்ந்து விட்டுறது, அதை நாங்கள் நேர்ந்து தான் அந்த வருஷக்கணக்காக வச்சு இதை வளர்த்து நாங்கள் வெற்றி என்று கொண்டாடுறோம்.
எவ்வளவு பெருமதி வருது
இது எங்களுக்கு பெறுமதியாக 3 லட்சம் ரூபா பெறுமதியா இருக்கு.
உயிரோட?
உயிரோட அப்படியே 3 லட்சம் பெறுமதியா போட்டுருக்கு.
இவர்
அவரை நாங்கள் ஒரு 2.5 லட்சம் போட்டுருக்கோம். 2.5 லட்சம்.
அங்காள வெள்ள
அவர் ஒரு 3.5 போட்டுருக்கோம்.
3.5 வெள்ளை.
3.5 போட்டுருக்கோம்.
ஆனா வெள்ளைய விட இது நல்ல உயரமாவும் இருக்கு, நல்ல உடம்பாவும் இருக்குது. அப்ப என்ன விலை? அது விலை இது விலை குறைவு.
அது வந்து அதாவது வந்து அது வந்து 2 வெள்ளு, இது வந்து 6 வெள்ளு.
ஓ, இது
இவற்றை வயது வந்துட்டுது. அவர் வந்து அடுத்த ஆண்டுக்கு தான் அவர் ஒரு இதாக வருவார்.
முழு கிடாயா?
அவர்கிட்ட இது வந்து முழு வந்து அடுத்த ஆண்டுக்கு தான். அடுத்த ஆண்டு கண்டீங்க அவற்றை பெறுமதி வேறு.
அப்படி என்றாலும் இது வந்து இப்ப ஒரு அப்படின்னா இவர் இப்ப வயசு கூட பல்லும் கூட இது 3 லட்சம், அது 3.5 லட்சம்.
வந்து அடுத்த வருஷத்துக்கு அது வேறு இதில் கூடத்தான் பெறும் எங்களுக்கு.
அப்ப விலை குறைஞ்சிருந்தானே இன்னும் பல்லு
அது பல்லு வந்து அடுத்த வருஷத்துக்கு எல்லாம் 6 பல்லு பெறும்.
6 விலைண்டேக்கு இவற்றை மய விலை குறைஞ்சுது.
6 பல்லுன்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு வந்து 3, 4, 5 லட்சம் தான் பெறும்.
ஆனா அதை விட இதுதான் நல்லா பார்க்கறதே நல்லா இருக்கு.
ஓ, இதாக இருக்கும்.
சரி, நன்றி.
பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கால ரெண்டு ஆடு நிற்குது.
நானே சுருட்டி
என்ன விலை வரும்னு சொல்ல நினைக்கிறேன்? என்ன விலை வரும்?
இது எப்படியும் வரும் ஒரு 2.5-3 லட்சம்.
2.5-3 லட்சம் வருமா?
இப்ப எங்களுக்கு இதான் நாட்டை பற்றி சொல்ல போறேன். சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கடைசியா படிக்க வந்தபடி தான் கடைசியா ஆட்டுண்ட ரிவ்யூ கேட்க விட்டுட்டாங்க.
ஆட்டுக்கான டிமாண்டு எந்த ஊருக்கு போனாலும் எல்லா ஊர்லேயும் சன்னத்தை பாருங்க, எல்லா இடத்துலையும் இப்படி தான் வந்து வந்து நின்று பார்த்து கொண்டு தான் போயினோம். நாளைக்கு வேள்வி. இப்போ பாருங்க, இவ்வளோ பேர் வந்து பார்க்கணும்ண்டு. எங்களோட பழைய காணொலியிலையும் பார்த்துருப்பீங்க அவ்வளோ மக்கள். வேள்வின்னாலே சும்மா ஊர் முழுக்க எல்லாம் கலகலப்பு தான். இந்த ஆடு 3 லட்சமா? தம்பி எவ்வளோ சொன்னீங்க? 3 லட்சம் தானே சொன்னேன். அவன் சரியாக சொல்லியிருக்கிறேன். என்னன்னு சரியா சொல்லி சொல்லு.
சும்மா பார்த்து இடைய பார்த்து போடு, எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு.
அடிக்கடி வேள்விக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டானே. சரி, நாங்கள் இப்போ அடுத்த இடத்துக்கு போவோம். கோயிலுக்கு கிட்ட இருக்கிற இந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டில் தான் இந்த ஆடு நிற்குது.
ஆனா லவுட் ஸ்பீக்கர்ல சத்தமா இருக்கு, எங்களுக்கு கேட்க தெரியல. இதுதான் அந்த கோயில், இதுதான் அந்த கோயில். இங்கதான் வேள்வி நடக்க போகுது. பின்னால பாத்தீங்கன்னா இந்த தகரத்தால சுற்று ஒன்று போட்டிருக்கு. அதுக்கு வச்சுதான் வந்து வேள்வி நடக்கும். நிறைய வேள்வி வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நவாலி வீடியோ பிடிச்சிருக்கா, இல்ல எங்க கிரிமலை வீடியோ பிடிச்சிருக்கா, இல்ல அளவெட்டி வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மூணு வீடியோ பார்த்தாக்கு. இதுல ஒரு ஆடு நிக்குது பாருங்க. நல்ல முடியெல்லாம் ஒரு வித்தியாசமான சாஃப்டான முடியா இருக்கு. எல்லா இடமும் வந்து ஒரு இந்த ஸ்பீக்கர் போட்டுக்கிறதுனால காது கிழியுது, அவ்வளவுக்கு சத்தமா இருக்கு. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு வீடியோ எடுக்க. மற்றபடி பிரச்சனை இல்லை. எங்கட சவுண்டு முழங்குதோ தெரியல. இந்த சத்தத்தை கேட்டீங்கன்னு டிஷு டிஷுன்னு இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
சுதாகர்.
எத்தனை வருஷம் அந்த கடை வளர்த்துட்டு வரீங்க?
இது 2.5 வருஷமாக வளர்க்குறோம்.
இந்த கடை என்ன விலை போகும்?
இது இப்போ 2 லட்சம் ரூபா போகும்.
எத்தனை ஆடு கட்டுறீங்க? எத்தனை ஆடு உங்களோட சைடால எத்தனை ஆடு போகுது வேள்வி?
விலங்கல 2 விடா போகுது.
இது என்ன சொந்த குட்டியாக வளர்க்குறீங்களா இல்லை வேண்டி வளர்க்குறீங்க?
இல்லை, வேண்டி வளர்க்குறோம்.
வேண்டி வளர்க்குறீங்க.
வேண்டி தான் வளர்க்குறோம்.
சரியாண்ணா, இந்த நீங்கள் இந்த வேள்வி இந்த கிடாய் வந்து நேற்றுக்காக வளர்க்குறீங்க.
நேத்திக்காக தான் வளர்க்குறோம்.
எத்தனை வருஷமா நீங்கள் வளர்த்து கொண்டு வாரீங்க?
நாங்களும் இப்போ ஒரு 10 வருஷமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
10 வருஷமா.
ஓ, அப்பா இல்லா காலம், அப்பா 25 வருஷமாக வளர்க்குறோம்.
அப்பா
அப்பா இல்லா காலம்னு அப்போ நாங்கள் வளர்க்குறோம்.
எந்தெந்த ஒரு வேள்விக்கு கொண்டு போய் அளவெட்டிக்கு?
இந்த அளவெட்டி அளவெட்டி கோயிலுக்கு தான் நாங்கள் வளர்க்குறோம்.
ஐயா கடைசியாக எவ்வளோ காசுக்கு கூட அதிக கூடவா என்ன ஆடு எவ்வளோ விலை
10 லட்சம் ரூபாய்க்கும் விற்றுருக்குறோம் கடை. ஆனால் இப்போ தற்போது குறைவு, இன்றைய குறைவு, இன்றைய கிடையாது குறைவு.
என்ன குறைவா?
போன வருஷம் விற்று நாங்கள் வட்டி போட்டு
இந்த விட எத்தனை கடை வேறு இங்கே?
சாதாரணமாக 100 ரூபாய்க்கு குறையாது, 100 ரூபாய்க்கு குறைவு.
சாதாரணமாக 100 ரூபாய் குறையா. சரி அண்ணா, நன்றி. சரி அண்ணா, நன்றி.
சரி சார்.
பாருங்க அப்படி லைட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்குண்டு. பாருங்க அப்படி லைட் மணியாக இருக்கா? பாக்ஸிங் பாட்டி இருக்கணும் போட்டிக்கணும் தான் நாங்கள் கேட்கறது விளங்காது. வாங்க போய் பார்ப்போம். இதில் பாருங்க ஒரு ஆடு ஒன்று நிற்குது. நான் அன்றைக்கு தான் முதல் தடவை இப்படி ஒரு ஆடை பார்க்குறேன். தலையில் கொம்பு இல்லாத ஒரு சணல் ஆடாம். இது இந்த பேர் வந்து சேலம் என்று சொல்லி, நாம் சேலம் என்ற ஒரு இன ஆடு சொல்லி. பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. கொம்பு இல்லை. நான் அன்றைக்கு தான் முதல் தடவை பார்க்குறேன். நீங்கள் யாராவது கொம்பில்லாத மாடை பார்த்துருந்தீங்கடா கமெண்ட் பண்ணுங்க, எங்கே பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி. இப்போ இவர் வந்து இந்த முறை, இவர் வந்து இப்போ இந்த முறை வெட்டுக்கு இல்லையா, அடுத்த முறைக்கு அவருக்கு சோடியா கொண்டு வந்து இவரை விட்டுருக்கு. ஸோ நாளைக்கு வேள்விக்கு வந்து அவர் தான் போகிறார். இவர் வந்து இப்போ சும்மா உங்களுக்கு காட்சிப்படுத்துறதுக்கு அடுத்த வருஷம் தான் இவர் வேள்விக்கு போகிறார்.
இதுதான் இருக்கும். ஆனால் கிடாயின்ற வளர்ப்பு, அதாவது முன் பின்னெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். மற்றது இறைச்சின்ற, அதாவது இறைச்சி எவ்வளோ விழுமுன்றது ஒரு தகுதி இருக்கும். மயிர் தொகையாக இருக்கும், மயிர் இல்லாமல் இருக்கும். இது வந்து எல்லாம் ஒரே மாதிரி ஒரு இந்த வந்து பார்த்த வேலை ஒரு தராவது குறைவு இல்லாமல் தெரியுது.
இது இப்போ உயிரோட என்ன பெருமதி?
ஈரோவில் என்று சொல்லிச்சுன்னா இப்போ 8 லட்சம் ரூபா.
8 லட்சம். நாளை வெட்டினா தான் தெரியும் என்ன விலை கேட்கணும்.
இல்லை, இப்போ போட்டுது 3 பத்தா போட்டுது.
ஆள் போட்டுது. ஆ ஓகே.
ஓகே, 3 பத்தா போட்டுது.
ஆள் 3.10க்கு போயிட்டுதான்.
அஞ்சு ஊர் இந்த ஊராக்கள்லாம் வந்து கேட்டால் போல 3 லட்சம்.
இந்த ஆட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து இது சணலில் ஒரு வித்தியாசமான சணல், அதாவது சேலை கொம்பு இல்லாத சணல். இது இனம் எடுக்கிறதே கஷ்டம். இதில் மறுயார் எடுத்தால் 1 லிட்டர் பால் எடுக்கும். நிற்கிது எங்களிடம் 1 லிட்டர் பால் எடுக்கும். காலமாக இருந்து முந்திட்டு இப்போ 12 14 வருஷமாக நிற்கும் இந்த இனம்.
எங்க எடுத்தீங்க இந்த ஆடு?
ஓ, 1 லிட்டர் பால் எடுக்கும் காலம்.
உங்களுக்கு இருக்க மாதிரி.
ஓ, காலம் 1 லிட்டர், பின்னேரம் 1 லிட்டர் அப்படி பால் எடுக்கும்.
இல்ல சணலே பொதுவா பால் இனம் தான் சொல்லி என்ன கூட இதுலயும் இந்த எலிச்சவி கோஞ்சவின்னு இருக்கும்.
ஆனால் இந்த இனங்கள் கூட கொம்பு இல்லாத இனங்கள். இது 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 எலிச்செவி.
கொம்பில சணல். இது எலிச்சவி,
அங்கே பின்னுக்கு நிற்கிறதுல ஒரு கோன் செவியும் நிற்கி, எலிச்செவியும் நிற்கி.
எலிச்சவி. சரி ஐயா, நன்றி.
ஆ சரி, நன்றி நன்றி.
இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ இஞ்சி போட்டு வளர்த்து வச்சிருக்கோம்னு சொல்லி உங்களை காட்டிக் கொள்கிறேன்.
இங்கேயும்
பாருங்க எவ்வளோ இஞ்சின்னு சொல்லி. இஞ்சியும் விளைச்சல் எடுத்து வச்சிருக்கணும். மாறி இஞ்சின்னு சொல்லிட்டேன்னு மன்னிக்கவும். இஞ்சி இல்லையாம், அது மஞ்சள். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலே இப்போ தெரியும் இஞ்சி மாதிரி தான் தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது மஞ்சள்.
பாருங்க. ஓகே அவர்களே, இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. இதோடு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை இந்த விடைபெறுவது நான் vino. மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். Okay, tata, bye bye, good night.